மவுண்ட் அப்லேருந்து, ராஜஸ்தான் மவுண்ட் அப்லேருந்து கீழே இறங்கி வந்துன்னுக்குறோம். வியூ பாருங்கள், நல்லா இருக்குது. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே இந்த இடத்துல பாருங்கள், ரொம்ப அருமையான வியூ. இறங்கி வந்துன்னு இருக்கோம். இது ஊட்டி மாதிரி இருக்குது, நம்ம தமிழ்நாடு ஊட்டி மாதிரி ராஜஸ்தானில். டிராஃபிக்கு வண்டி நிறுத்தி நிறுத்தி தான் போனோம். சின்ன ரோடு, பெரிய நாங்கள் போனது பெரிய வண்டி. பாருங்கள், ரோடு அப்படியே மெதுவாக போகுது பாருங்கள். இந்த ரோடு காமிக்கிறேன். வளைவு வளைவு பாதையில் பஸ் போகிறத காமிக்கிறேன். ராஜஸ்தான் வந்து பாலைவனம்னு சொல்லுவாங்க. நாங்கள் மவுண்ட்டுக்கு போய்க்கிறதுனால அது எங்களால் பார்க்க முடியல, பாலைவனம் போல். வளைவு வருது. வளைவுலேருந்து பார்க்கும்போது கீழே காட்சிகள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நன்றி, வணக்கம்.